வணக்கம் தோழர்களே. madurai adheenam ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். இஸ்லாமியர்கள் என்னை கொலை செய்ய பார்த்தார்கள், ஒரு நூலிழையில் நான் தப்புச்சேன், இல்லைன்னா காரோட அடிச்சு என்ன கொன்றிருப்பாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை நேற்று மேடையில பேசியிருந்தார். முந்தா நாள் பேசுனதுல சங்கிகள் ஃபுல்லா அவர் பேச்சு எடுத்து போட்டு சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டது, தமிழ்நாடு சீரழிந்து விட்டது, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு உருட்டிட்டு இருக்க, நேற்று அது பொய் என்று சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியே வந்துருச்சு. சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியே வந்து மதுரை ஆதீனத்தின் பொய்யை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அடுத்தடுத்து பல மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அந்த சட்டமன்ற தேர்தல்ல எப்படியாவது ஓட்ட வாங்கணும், கால் பதிக்கணும்ன்ற நோக்கத்தோடு பொய்யையும் புரட்டையும் தொடர்ந்து கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இந்தியாவையே அசாதாரண சூழ்நிலையில் வைத்திருக்கிறார்கள், ஒரு பதற்றத்தில் வைத்திருக்கிறார்கள். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நேற்று மட்டும் 2-3 செய்தி இஸ்லாமியர்களை குறிவைத்து வந்தது. மகாராஷ்டிராவில் இருக்கிற தேவி கோயிலுக்குள்ள ஒரு மர்ம நபர் நுழைந்து அந்த சிலையில ஒண்ணுக்கு போயிட்டாரு, மூத்திரம் பெஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு செய்தி. அடுத்து ஒரு செய்தி என்னன்னா, ராமர் கோயிலுக்குள் நுழைந்த ஒரு இஸ்லாமிய பெண் பரபரப்பு அப்படின்னு ஒரு செய்தி. அதுக்கு முத நாள் தான் இஸ்லாமியர்கள் என்னை கொலை செய்ய பார்த்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி. அதுக்கு முன்னாடி 10 நாளாவே இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள், உலகத்திலேயே மக்களுக்கு கொடூரமாக தாக்குதலை செய்யக்கூடிய ஒரே பயங்கரவாதிகள் யாருன்னா இஸ்லாமியர்கள் அப்படின்னு மீண்டும் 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 இஸ்லாமியர்கள் மீது பழி போடக்கூடிய அயோக்கியத்தனத்தை இந்த சங்கி கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை தேர்தலினுடைய அணுகுமுறையா வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கு. மோடியே மேடையில நின்னு உங்களுக்கு உங்க 2 மாடு இருந்துச்சுன்னா ஒருத்த மாடை புடிச்சிட்டு போயிருவாங்க, உங்க ஆட்டை புடிச்சிட்டு போயிருவாங்க, உங்க தாலியை அறுத்துட்டு போயிருவாங்க, உங்க இடஒதுக்கீட்டை புடிங்கிட்டு போயிருவாங்க. அவ்வளவு கேடுகட்டத்தனமான தேர்தல் பரப்புரை பிரச்சாரத்தை செய்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பார்த்திருக்கும். அதெல்லாம் வேடிக்கை பார்க்கும் நீதிமன்றம், காவல்துறையெல்லாம் வேடிக்கை பார்க்கும். நம்ம தும்மிட்டோம்னா ஐயோ தும்மிட்டாங்க அப்படின்னு சங்கி கும்பல் சதறும் கதறும். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நேற்று மேடையில நின்னு அவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு குற்றச்சாட்டை madurai adheenam வைத்திருக்கிறார். நேற்று சென்னையில ஒரு மீட்டிங் நடக்குது. சென்னையில SRM யூனிவர்சிட்டியில ஒரு மாநாடு நடக்குது, சைவ சித்தாந்த மாநாடு, அகில உலக சைவ சித்தாந்த மாநாடு. அதுலதான் JP Nadda வந்து கலந்துக்கிறாரு, அதுலதான் நம்ம ஆளுநர் போய் கலந்துக்கிறாரு, அதுலதான் இந்த பீஸும் கலந்துக்கிறதுக்காக போகுது. யாரு? madurai adheenam. இவரும் போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிற இடத்துலதான் இந்த பரபரப்பான செய்தியை சொல்றாரு மேடையில. நான் விழுந்தூர்பேட்டை பக்கத்துல வந்துட்டு இருந்தேன், உளுந்தூர்பேட்டையை நான் கிராஸ் பண்ணும்போது அங்க பேரிகார்டவே உடைச்சுக்கிட்டு ஒரு கார் வந்தது.
வந்து எங்க மேல டமால்னு மோதிருச்சு, நான் மயங்கிட்டேன், அவ்வளவு ஒரு நூல்ல நான் தப்பிச்சிருக்கிறேன், இதை நான் யாருக்கிட்ட போய் சொல்ல? அவங்க யார் அப்படின்னு பார்த்தா நீண்ட தாடியும் தொப்பியும் வச்சிருந்தாங்க. அவங்க இஸ்லாமியர்கள். அவங்க கார்ல போர்டு இல்ல, நம்பர் பிளேட் கூட இல்ல. நீங்க பேரிகார்டை உடைச்சிட்டு வந்து இடிச்சிருக்காங்க, நம்பர் பிளேட் இல்ல. அதோட அந்த காரு இடிச்ச அந்த காரு நிக்காம வேகமா போயிருச்சு. நம்பர் பிளேட் இல்லாதனால நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல அப்படின்னு பயங்கரமா உருட்டி இருக்காரு நம்ம ஜி மோடியினுடைய ஆருயிர் நண்பனான madurai adheenam. இதுக்கு அப்புறம் தான் நேற்று அந்த சிசிடிவி வெளியாயிருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வெளியாயிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த காவி கும்பலினுடைய அயோக்கியத்தனம், சில்லறைத்தனம், சில்லறை அரசியல் தெளிவா தெரியுது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம madurai adheenam சொன்ன அப்பட்டமான பொய் அப்படியே அம்பலமாயிருக்கு. மதுரை ஆதீனத்துல எனக்கு தெரிஞ்சு கேடுகட்ட ஒரு ஆதீனம் இவர்தான். ஏன்னு சொல்றீங்களா? நான் madurai adheenam முன்னாடி இறந்து போனார்ல பழைய ஆதீனம், அவர் எனக்கு நல்லா தெரியும். ஒரு பட்டிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கோம், கு ஞானசம்பந்தன் ஐயாவோடு. நாங்க ஒரு ரயில்வே லெவல் கிராசிங்ல மூடி இருக்கு, அதனால காரெல்லாம் நிறுத்திட்டு வெளியே நின்று பேசிட்டு இருக்கோம். அப்ப எங்க டீம் பேசிட்டு இருக்கும்போது வேகமா வர்றாரு. பார்த்தா அவர் பழைய madurai adheenam இறந்து போனார்ல, அவர் வந்து எல்லாருக்கும் பையிலே போய் திருநீர் வச்சிருப்பார். எல்லாருக்கும் திருநீர் கொடுத்துட்டு நல்லா பேசிட்டு போவார். அவர் ரொம்ப எளிமையான மனிதன் பழைய ஆதீனம். ரெண்டாவது, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களோடு நட்புறவு கொண்டவர். கிறிஸ்துமஸ் மேடைகளிலும் அதே மாதிரி ரம்ஜான் மேடைகளிலும் மத நல்லிணக்கத்திற்கான உரையாற்றியவர். எந்த சாதிக்காரர்களும் மடத்திற்குள் வரலாம் என்கிற மாற்றத்தை செய்தவரும் அவர்தான். இப்படி பல விஷயங்களை அவர் குறித்து சொல்லிட்டே போலாம். பின்னாடி நிறைய சர்ச்சையில மாட்டினார், அது வேற. ஆனா சாமானியமாக மத வெறுப்புணர்வு இல்லாம தெளிவா இருந்தவர். ஈழ பிரச்சனையில தலையிட்டவர். இது ஒரு இன அழிப்பு அப்படின்னு வெளிப்படையா தைரியமா சொன்னவர். அந்த ஆதீனம் எங்கே, இந்த ஆதீனம் எங்கே? ஆதீனங்களுக்கு ஒரு சட்டத்திட்டம் இருக்கு. அவங்க அம்மா சத்தா கூட பிணத்தை பார்க்க கூடாதுன்னு. ஆனா குன்றக்குடி ஆதீனம், குன்றக்குடியில இன்னைக்கு இருக்காருல்ல குன்றக்குடி அடிகளார், அவர் பொன்னம்பல அடிகளார், அவரு பிணங்களையே பார்க்க கூடாதுன்னு மடத்துடைய சட்டம். ஆனா மக்கள் சுனாமியில கொத்து கொத்தா செத்த போது நேரடியா களத்துல இறங்கி பிணங்களை எடுத்து அடக்கம் செய்யற, எரிக்கிற இந்த வேலையெல்லாம் நேரடியா அங்கேயே போய் டென்ட் போட்டு உட்கார்ந்து செஞ்சாரு குன்றக்குடி ஆதீனம். இவர் எங்கே, இந்த பீசு எங்கே? தெரியுதுங்களா? இந்த சைவ மடங்கள் எல்லாம் ஆரிய பார்ப்பனத்தை எதிர்க்கிற மடங்களாக இருந்தன. இதெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்களால் உருவாக்கப்பட்ட, அது கொண்டு செலுத்தப்பட்ட மரங்களா இருந்தன. இன்னைக்கு எல்லாத்தையும் தாண்டி பார்ப்பன அடியாட்களாக மட தலைவர்கள் மாறி இருக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் தான் இங்க தர்மபுரம் ஆதீனம் அப்படின்றது. அப்ப இவர் சொன்ன பொய்ய நேத்து பூரா வைரலாக்குச்சு சங்கி கும்பலும், சங்கிகளுக்கு அடியார் வேலை பார்க்கிற கும்பலும். கடைசியில சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாகி நேத்து அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. முதல்ல அந்த ஃபுட்டேஜை பாத்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம அது குறித்து பேசுவோம்.
பார்த்திருப்பீங்க, ஒரு கார் வருது, வரும்போது அங்க ஒரு பேரிகார்டு இருக்கு. மெயின் ரோட்டுக்கு வர்றதுனால நின்னு வரட்டும்னு ஒரு பேரிகார்டு போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டே மெதுவாவே வருது அந்த கார், ஒரு சின்ன காரு மெதுவாவே வருது. சடார்னு ஒரு மின்னல் வேகத்துல அந்த காருக்கு முன்னாடி கிராஸ் பண்ணி போகுது. 2 செகண்ட்ஸ் இந்த கார் முன்னாடி வந்திருந்தா சின்ன காரை ஓட்டிட்டு வந்தவர் மரணம் அடைஞ்சிருப்பாரு. அந்த இடத்துல கொடூரமான ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். சர்ன்னு அப்படியே கிராஸ் பண்ணி போகுது. அப்படியே ஸ்டன் ஆகி அந்த வண்டி அப்படியே நிக்குது. ரெண்டு வண்டிக்கும் முன்னாடியும் இந்த வண்டிக்கு சைட்லயும் ஆதீன வண்டிக்கு சைட்லயும் சின்னதா ஸ்கிராச் ஆயிருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அவங்க என்ன குற்றம் சாட்டினாங்க? வண்டி நிக்காம ஓடிருச்சுன்னு. அந்த வண்டி அகனக்குள்ளேயே நிக்கிது. 2-3 நிமிஷம் நின்னுட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டியை ஓரங்கட்டி இறங்கி போறாங்க. இடிச்சவங்க யாருன்னு இறங்கி போறாங்க. இறங்கி போய் பார்க்கும்போது உள்ள ஆதீனம் உட்காந்துட்டு ஆதீனத்தினுடைய அடியாட்களை திருற 5-6 அல்ல கை இருக்குல்ல, அந்த அல்ல கையெல்லாம் வெளியே வந்து பேசுது. அப்புறம் சத்தம் போட்டுட்டு ஒழுங்கா போங்க, உங்க டிரைவர் தப்பா போய் அவருடைய கவனக்குறைவால இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடக்க தெரிஞ்சு, நாங்க மெதுவா வந்ததால உயிர் தப்பிச்சோம் அப்படின்னு அவங்க கிட்ட கண்டனத்தை தெரிவிச்சுட்டு மரியாதையா போங்கடான்னு சொல்லிட்டு அந்த கண்டியில ஏறி போறாங்க. இதுதான் அந்த காட்சியை நீங்க பாத்துருக்கிறது. இதுல என்னன்னா சொன்னாங்க, வண்டி நிக்காம போயிருச்சுனாங்க. ஆனா வண்டி நிதானமா நின்னு உள்ள இருக்கவங்க வெளியே வந்து அவங்களோட சண்டை போடுறாங்க, பேசுறாங்க, எதுக்கு அப்படி வர்றீங்க அப்படின்னு. அதே போல அந்த வண்டியில நம்பர் பிளேட்டும் இருக்கு. அதே போல அந்த வண்டி பேரிகார்டை உடைச்சிட்டு வந்துச்சுனாங்கல்ல, அப்படி உடைக்கவே இல்லை. பேரிகார்டு இருக்கு, அதை ஒட்டி அப்படியே வர்றாங்க, மெதுவா வருது. அப்ப இந்த பொய், அப்புறம் தாடி வச்சிருந்தாங்க, தொப்பி வச்சிருந்தாங்க, இவ்வளவு பெரிய பொய். அவங்க முஸ்லீமாவே இருக்கட்டுங்க, அவங்க வந்த வண்டி அவங்க இடிக்கலையே, அவங்க மெதுவா தான் வர்றாங்க. நீங்க தானே மின்னல் வேகத்துல ஃபார்ச்சுனர் கார்ல மின்னல் வேகத்துல போனீங்க. யார் மேல தப்பு? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ பார்த்தா அப்போ உங்க மேல தப்பு இருக்கு, ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. உடனே அதை எப்படி திசை திருப்புறீங்க? இந்து இஸ்லாமியருக்கான திசை திருப்புறீங்க. இந்து மட அதிபதியை இஸ்லாமியர்கள் கொல்ல பார்த்தார்கள் அப்படின்னு ஒரு பொய்யை, புனை சுருட்டை, அயோக்கியத்தனத்தை, அரசியல் அநாகரிகத்தை நீங்க மேடையில பேசுறீங்க. நீங்க மோடிக்கு கால் கழுவுங்க, அது உங்க இஷ்டம். மோடியை போல சிறந்த மினிஸ்டரை நாங்கள் பார்த்ததில்லை. மோடி எல்லாம் வச்சு வெட்ட நறுக்கிடுவார் வாழை. அவர் நறுக்குன வாள் தான் தெரு ஊரம் கிடக்கான். தெரு ஊரம் எங்களை அடிவாங்க விட்டுக்கிட்டு அது தெருவுல தெரிகிற ஒரு ஆள் தான் நம்ம 56 இன்ச்சு. போற இடமெல்லாம் அசிங்கப்படுறாரு. அமெரிக்காவுக்கு போனா 70க்கு மேற்பட்ட எம்பிக்கள் இந்த ஆளு நாடாளுமன்றத்துக்கு வந்து நாங்க வரமாட்டோம்ன்றாங்க. இதுவே வந்து சவுத் ஆப்பிரிக்கா போறாரு, அங்க இருக்கிற மக்கள் கோ பேக் மோடி நிக்கிறாங்க. இதே அமெரிக்காக்குள்ள அந்த வண்டியில, டிஜிட்டல் வண்டியில மோடிக்கு எதிரான வாசகங்களோட ஊர் சுத்தி வருது. இதே அமெரிக்காவில வரியை ஏத்தும் போது வாயை மூடிட்டு வந்தார். 48 மணி நேரத்துக்கு மேல கைகால் கட்டப்பட்டு நம்முடைய மக்களை ஒரு கைதிகளை போல, போர் கைதிகளை போல கொண்டு வந்து இறக்கும் போது வாயை மூடிட்டு இருந்தார். இவர் தான் ஒட்ட நறுக்கிறவர். எத்தனை தாக்குதல்களை அண்ட நாடுகள் பண்ணிருச்சு, எத்தனை ஆக்கிரமிப்புகளை பண்ணிருச்சு, எதையுமே கேட்க தயாரா இல்ல, எதுக்கும் துணிச்சலா நின்னு முடிவெடுக்கவும் தயாரா இல்லாத ஒருத்தர் தான் நம்முடைய பிரைம் மினிஸ்டர். என்ன நடத்திட்டு இருக்கீங்க நீங்க? குஜராத் எல்லாம் பாத்தீங்கன்னா அதானிக்கு அந்த எல்லை பகுதியில யாருக்கு நிலம் ஒதுக்க கூடாது, ஆனா அதானிக்கு நிலம் ஒதுக்கி இருக்கிறாங்க. ராணுவ சட்டத்தை மீறி அங்க நிலம் ஒதுக்கி இருக்கிறாங்க. எல்லை பாதுகாப்பு சட்டத்தை மீறி நீங்க வந்து நிலத்தை ஒதுக்கி இருக்கீங்க. இதுக்கெல்லாம் கேட்டா நாங்க தேச துரோகிகள், நீங்க யோகிய புருஷர்கள். ஆக நேத்து வெளிப்படையா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சதுனால இந்த உண்மை உடைபட்டு மக்கள் மன்றத்துல அசிங்கப்பட்டு நிக்கிறாரு madurai adheenam. எனக்கு தெரிஞ்சுங்க, இவ்வளவு கேடுகட்ட ஒரு ஆதீனத்தை நான் பார்த்ததே இல்லைங்க. நான் தமிழ் படிச்சவ, சைவம் படிச்சவ. ஒரு இனத்தின் மீது இப்படிதான் காழ்ப்புணர்ச்சியா இருக்க சொல்லிச்சாங்க சைவம். 12 திருமுறைகள் படிச்சிருக்கீங்களா? madurai adheenam 12 திருமுறைகள் படிச்சிருக்கீங்களா? அதுல 10வது திருமுறை எது? திருமூலர் எழுதிய திருமந்திரம். அதுல என்ன சொல்றாரு? அன்பும் சிவனும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமென்று ஆறும் அறிகிலார், அன்பே சிவமென்று ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திடுவாரே. இந்த பாட்டை கேட்டிருக்கீங்களா? 12 திருமுறைகள்ல வரும். 12வது 10வது திருமுறை திருமூலர் திருமந்திரத்துல வரும். அன்பு தாயா சிவன், சிவன் தாயா அன்பு. இந்த ரெண்டும் வேற வேறன்னு நினைக்கிறவன் முட்டா பையயா. இந்த ரெண்டும் ஒண்ணுன்னு நினைக்கிறவன் தாயா மனுஷன், அவன் தாயா கடவுளுக்கு சமானம்னு சொல்றார். புரியுதா? அடுத்த சமயத்தை பார்த்து பொறாமையில பொங்கி எழக்கூடாது. உன் ஜாத்திர சம்பிரதாயத்துக்கு குறைஞ்சபட்சம் மரியாதை கொடுத்து பழகுங்க, சரியா?